இந்த மன்னிப்பு கோரிய அமைச்சர்கள், இதிலே சமர்ப்பித்த அமைச்சர்கள் அன்று அரசாங்கத்தினுடைய பங்காளியர்களாக இருந்தார்கள். அதுபோன்று தேர்தல் நெருங்குகின்ற பொழுது மக்களை ஏமாற்றுவதற்காக இப்படியான செயற்பாடுகளை தொடர்ச்சியாக இவர்கள் செய்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று எங்களுடைய முஸ்லிம் சமூகம் மிகவும் தெளிவாக இருக்கின்றது என்பதை இவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த கோவிட்-19 தொற்றின் மூலமாக 276 முஸ்லிம்களுடைய ஜனாசாக்கள் பலவத்கரமாக தகனம் செய்யப்பட்டது. அந்த செயற்பாட்டின் மூலமாக ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் துடித்தார்கள், கண்ணீர் சிந்தினார்கள், கதறி அழுதார்கள். முஸ்லிம் மக்களுடைய மிகுந்த மன வேதனையை அடைந்த ஒரு நிலையாக அந்த தருணத்தை நாங்கள் ஞாபகம் ஊட்ட வேண்டும். தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்று இவ்வாறான விடயங்களை பார்க்கின்ற பொழுது தேர்தல் வருகின்ற காலங்கள் என்ற அடிப்படையிலே இவ்வாறான விடயங்கள் இன்று கொண்டு வந்து மக்கள் மத்தியிலே மீண்டும் ஒரு குழப்பகரமான ஒரு சூழலை உருவாக்குவதற்காக மீண்டும் சில நாடகங்கள் அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இது வெறும் கண் துடைப்பு என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த மன்னிப்பு கோரிய அமைச்சர்கள், இதிலே சமர்ப்பித்த அமைச்சர்கள் அன்று அரசாங்கத்தினுடைய பங்காளியர்களாக இருந்தார்கள். அதுபோன்று தேர்தல் நெருங்குகின்ற பொழுது மக்களை ஏமாற்றுவதற்காக இப்படியான செயற்பாடுகளை தொடர்ச்சியாக இவர்கள் செய்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று எங்களுடைய முஸ்லிம் சமூகம் மிகவும் தெளிவாக இருக்கின்றது என்பதை இவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த கோவிட்-19 தொற்றின் மூலமாக 276 முஸ்லிம்களுடைய ஜனாசாக்கள் பலவத்கரமாக தகனம் செய்யப்பட்டது. அந்த செயற்பாட்டின் மூலமாக ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் துடித்தார்கள், கண்ணீர் சிந்தினார்கள், கதறி அழுதார்கள். முஸ்லிம் மக்களுடைய மிகுந்த மன வேதனையை அடைந்த ஒரு நிலையாக அந்த தருணத்தை நாங்கள் ஞாபகம் ஊட்ட வேண்டும். அது மட்டுமல்ல, பலரும் மன உளைச்சல்களுக்கு ஆளானார்கள். அரசாங்கம் இந்த இழிவான செயலை தான் கடுமையாக கடைபிடித்து அந்த நேரத்திலே அவர்கள் முன்னெடுத்தார்கள். குறிப்பாக கோட்டாபே அரசாங்கம் வேண்டுமென்று இந்த பலவந்த ஜனாசா எரிப்பு நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொண்டு வந்தார்கள். குறிப்பாக இந்த கண் துடைக்குகின்ற சில கமிடியர்களுடைய கருத்துக்களை முன்னிலைப்படுத்தி இதை கூட அவர்கள் ஒரு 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 முஸ்லிம்களுக்கு எதிராக செயல்படுகின்ற ஒரு நிலையாக அவர்கள் இந்த இடத்திலே காட்டிக்கொண்டார்கள். குறிப்பாக நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியும் அதிலே இருக்கின்ற அமைச்சர்களும் அந்த கமிடியர்களுடைய பரிந்துணர்வை சரியென்று ஜனாசாக்களை எரிக்க வேண்டும் என்பதை ஏற்றுக்கொண்டார்கள். இது பற்றி இது முற்று முழுதான பொய்யான தகவல் என்பதை நாங்கள் புரிந்திருக்கின்றோம். இன்று நீதிமன்றத்தினால் இன்று இதுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்று தெரிய வந்த போதிலும் இன்னும் இது சம்பந்தமான நடவடிக்கை எதுவுமே எடுக்கப்படவில்லை. குறிப்பாக அண்மையிலே ஜனாதிபதி அவர்கள் இந்த பாராளுமன்றத்துக்கு வந்து இந்த பாராளுமன்றத்திலே ராஜபக்ஷ அவர்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை போன்ற ஒரு பேச்சை இந்த இடத்திலே பேசினார்கள். யார் இதற்கு பிரதான காரணம் என்பதை இன்று மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். ஏனென்றால் இது முஸ்லிம்களுடைய மிகவும் முஸ்லிம்களை வேதனைக்குள்ளே ஆக்கின ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஆகையால் இந்த விடயத்திலே தேர்தல் வருகின்ற காரணத்தினால் மீண்டும் இதை கொண்டு வந்து மீண்டும் எங்களுடைய சமுதாயத்தை ஏமாற்றுகின்ற நடவடிக்கைகளை இவர்கள் மேற்கொண்டுகின்றார்கள். ஆகையால் இதனை உடன் நிறுத்த வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். குறிப்பாக இந்த பாதிக்கப்பட்ட முஸ்லிம் சமூகம் மிகவும் தெளிவாக இருக்கின்றது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நீங்கள் நாட்டிலே மூலை முடுக்கிலே இருக்கின்ற முஸ்லிம்கள் வாழுகின்ற எல்லா வீடு வீடாக சென்று அவர்களுடைய காலிலே மன்றாடி மன்னிப்பு கேட்டால் கூட மன்னிக்க முடியாத ஒரு செயற்பாடாகத்தான் இன்று முஸ்லிம் சமூகம் இந்த விடயத்தை பார்க்கின்றது என்பதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகையால் அரசாங்கம் தேர்தல் நெருங்கும் பொழுது பொய்யான நடவடிக்கைகளையும் பொய்யான செயற்பாடுகளையும் இவர்கள் இவ்வாறாக அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சிங்கள மக்களுடைய பேராபிமானத்தினுடைய, அதாவது அவர்களுடைய முழுமையான விருப்பத்தின் மூலமாக ஆட்சி அமைத்த ஜனாதிபதி அவர்கள் ஆணவத்தின் மூலமாக இந்த முடிவை எடுத்தார்கள். அந்த முடிவை பிறகு சிங்கள மக்கள் கூட எதிர்த்தார்கள். அந்த எதிர்ப்பின் மூலமாகத்தான் இந்த நாடு பங்கரோத்து அடைந்தது என்பதை கூட அவர்கள் விளங்கியதற்கு பின்னர் தான் இன்று இவ்வாறான ஒரு நிலைப்பாட்டிலே அவர்கள் கொண்டு வருகின்றார்கள். ஆகையால் மீண்டும் இவ்வாறான ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வந்து மக்களை ஏமாற்றுகின்ற விடயத்தை தயவு செய்து நிறுத்த வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்வதோடு இந்த அமைச்சரவை பத்திரத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை நாங்கள் தெளிவாக சொல்ல வேண்டும். அப்படி அப்பாற்பட்ட விடயம் அமைச்சரவையாக இருந்தாலும் இதிலே பாதிக்கப்பட்ட முஸ்லிம் குடும்பங்கள் காணப்படுகின்றன. அந்த குடும்பங்களுக்கான நஷ்ட ஈடுகளை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கேட்கின்றேன். வெறுமேனும் நஷ்ட ஈடுகளின் மூலமாகவும் மன்னிப்புகள் கோரினாலும் ஏற்பட்ட அந்த மன உளைச்சல் நீங்கிவிடுமா என்ற கேள்வி எழும்புகிறது. ஆகையால் அப்படி இருந்தாலும் உயர்ந்த நஷ்ட ஈடுகளை அந்தந்த குடும்பங்களுக்கு வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளாக காணப்படுகின்றது. சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் இந்த இடத்திலே வந்து இது சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது அரசிலே இருக்கின்ற அந்த பதவிகள் வகித்தவர்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அந்த ஜனாதிபதி தேர்தல் ஒன்று வருவதன் மூலமாக அவர்களையும் எங்களுடைய கட்சியிலே இணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்று இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்ளுகின்றார்கள். குறிப்பாக இன்று மொட்டு கட்சியிலே இருக்கின்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி அவர்களுக்கு ஆதரவு வழங்குகின்றார்கள் என்ற அடிப்படையிலே இன்று அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இன்று இவ்வாறான ஒரு நாடகம் அரங்குகளை பாதுகாக்குகின்ற செயற்பாடுகளைத்தான் ஜனாதிபதி அவர்கள் செய்கின்றார் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகையால் நாளை மீண்டும் இவர்கள் ஜனாதிபதியானால் இதிலே இருக்கின்றவர்களைத்தான் பாதுகாக்கப் போகின்றார்கள். இவர்கள் தேர்தல் காலங்களிலே நடிகர்களாக இருந்தாலும் மீண்டும் அதிகாரத்துக்கு வந்ததற்கு பின்னர் மீண்டும் இனவாதத்தை தூண்டுகின்ற, இனவாத பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்ற விடயங்களைத்தான் அவர்கள் முன்வைக்கப் போகின்றார்கள். அதைத்தான் அவர்கள் முன்னெடுத்து நடாத்த போகின்றார்கள் என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்று தேர்தல் நடைபெறுமா நடைபெறாதா என்ற விடயங்கள் இன்று பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இன்று ஜனாதிபதி அவர்கள் சொல்லுகின்றார்கள், நாங்கள் உரிய நேரத்திலே நாங்கள் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று சொன்னாலும் இன்னும் அரசிலே இருக்கின்ற சிலர் இந்த தேர்தலை ஒத்திவைப்பதற்கான நடவடிக்கைகளை இன்னும் மேற்கொண்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். நாங்கள் கேட்கின்றோம், இன்று ஜனாதிபதி அவர்கள் சொல்லுகின்றார்கள், இன்று பல பிரச்சனைகளை நாங்கள் தீர்த்து விட்டோம், நாடு மீண்டும் ஒரு நல்ல நிலையை அடைந்திருக்கின்றது, எங்களால் தான் இந்த நிலையை அடைந்திருக்கின்றது என்பதை இன்று எல்லோரும் சொல்லுகின்ற ஒரு நிலைப்பாட்டிலே ஏன் ஒரு தேர்தலுக்கு அஞ்சுகின்றீர்கள் என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். நீங்கள் நாட்டை நேசிக்கின்றவர்களாக இருந்தால், மக்களை நேசிக்கின்றவர்களாக இருந்தால், நாட்டை பாதுகாத்தவர்களாக இருந்தால், மக்களை பாதுகாக்கின்றவர்களாக இருந்தால் ஏன் மக்களுடைய ஒரு ஆணையை பெறுவதற்காக நீங்கள் அஞ்சுகின்றீர்கள் என்ற விடயத்தை தான் நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். ஆகையால் கௌரவ சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்று இந்த ஜனாசா எரிப்பு சம்பந்தமாக கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இந்த அமைச்சரவையினுடைய இந்த செயற்பாடு உண்மையிலே வெறும் நாடகமாக அல்லது மீண்டும் மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு செயற்பாடாக இருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்று இங்கு சொல்லப்படுகின்ற எந்த ஆளும் தரப்பிலே இருக்கின்ற அமைச்சர்கள் அல்லது உறுப்பினர்கள் எவர் இதற்கு எதிராக குரல் கொடுத்தார்கள் என்பதை கேட்க வேண்டும். ஏன் இங்கிருக்கின்ற முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட பலர் அந்த ஜனாசா எரிப்பு சம்பந்தமான நேரங்களிலே யார் இந்த பார்லமன்றத்திலே பேசியிருக்கின்றார்கள், அதற்கு எதிராக யார் குரல் கொடுத்திருக்கின்றார்கள், அதனுடைய எதிர்ப்பை யார் தெரிவித்திருக்கின்றார்கள்? இவர்கள் வீதியிலே இறங்கி எரிக்க வேண்டாம் என்ற போராட்டங்களை நடாத்தியிருக்கின்றார்களா? இவர்கள் மீண்டும் ராஜபக்ஷ அவர்கள், அதாவது கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களுக்கு அதிகாரத்தை வழங்க வேண்டும் என்பதற்காக இன்று அதிகாரத்தை பார்லமன்றத்திலே 3-2 பெரும்பான்மையை வழங்கியவர்கள் தான் இன்று இவ்வாறான ஒரு நாடகத்தை அரங்கேற்றி மீண்டும் மக்கள் மத்தியிலே சென்று வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக இவ்வாறான ஒரு மிக மோசகரமான ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் நான் ஆரம்பத்தில் சொன்னது போன்று இன்று எங்களுடைய முஸ்லிம் சமூகம் விழித்துக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய முஸ்லிம் சமூகம் தெளிவாக இருக்கின்றது. யார் எந்தெந்த நேரங்களிலே எங்களுடைய முஸ்லிம் தலைமைத்துவங்கள், முஸ்லிம் உறுப்பினர்கள் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்பதிலே மிக தெளிவாக இருக்கின்றார்கள். ஆகையால் அதற்கான ஒரு தண்டனை, அதற்கான ஒரு செயற்பாட்டை வருகின்ற தேர்தல்களிலே எங்களுடைய முஸ்லிம் சமூகம் நிச்சயமாக காட்டும் என்பதிலே எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. ஆகையால் தேர்தல் வரும் காலங்களிலே இவ்வாறான செயற்பாடுகளை கொண்டு வருவதை உடன் நிறுத்த வேண்டும் என்பதையும் நாங்கள் கோரிக்கொள்வதோடு, உண்மையிலே இந்த ஜனாசா எரிப்பு சம்பந்தமாக பல குடும்பங்கள் இன்னும் கஷ்டத்திலே இருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த இது சம்பந்தமான பிரச்சனைகளை எதிர்நோக்கிய பலர் இதிலே உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகையால் அவர்களுக்கான அந்த நிவாரணங்கள், அவர்களுக்கான வழங்கப்படுகின்ற அந்த ஊதியங்கள் அல்லது நஷ்டஈடுகளை தயவு செய்து ஒரு சரியான முறையிலே வழங்க வேண்டும் என்பதைத்தான் இந்த இடத்திலே நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகையால் நேரத்தையும் கருத்தில் கொண்டு இந்த விடயத்திலே கவனம் செலுத்தி சரியான தீர்வை பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அதே போன்றுதான் சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே, எங்களுடைய திருகோணமலை மாவட்டத்திலே இந்த முத்துநகர் பிரதேசம் உண்மையிலே பல காலமாக இந்த பிரதேசத்திலே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று அந்த மக்களுக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த பிரதேசத்தில் இருந்து அந்த மக்களை அகற்ற வேண்டும், அந்த மக்களுக்கான அந்த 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 இடத்தை
ඔබතුමාට තව විනාඩි කාලයක් තියෙනවා.
ஆக்கிரமிப்பதற்கான ஒரு நிலைப்பாட்டை இன்று வராய முன்னெடுப்பதாக சொல்லி இன்று அவர்களுக்கான அந்த கால அவகாசங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆகையால் இந்த விடயத்திலும் அவர்கள் வாழ்ந்த அந்த காணிகள், அவர்கள் பயிர் செய்த அந்த காணிகள், அவற்றை அவர்களுக்கு மீள வழங்குகின்ற செயற்பாடுகளையும் இந்த உரிய சபையிலே நான் முன்னெடுக்கின்றேன். குறித்த அமைச்சர் அவர்கள் இது சம்பந்தமான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதை கூறி நிறைவு செய்கின்றேன்.